பெங்களூரில் நடைபெற்ற தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான ரோலர் நெட்டேட் பால் போட்டி தமிழ்நாடு மாணவ மாணவிகள் அசத்தல். பெங்களூரில் நடைபெற்ற ஏழாவது தேசிய அளவிலான ரோலர் நெட்டேட் பால் விளையாட்டில் மினி மற்றும் ஜூனியர் பிரிவு மாணவ மாணவிகளுக்கு போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, மத்திய பிரதேஷ், அசாம் போன்ற பதினாறு மாநிலங்களிலிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டன. இதில் ஜூனியர் பிரிவில் தமிழக ஆண்கள் அணி வெள்ளிப் பதக்கமும் பெண்கள் அணி தங்கப்பதக்கமும் வென்றது. அதேபோல் மினி பிரிவில் தமிழக ஆண்கள் அணி வெண்கலப் பதக்கமும் பெண்கள் தங்கப் பதக்கமும் வென்றது. இந்தியா அணிகள் மற்றும் ஸ்ரீலங்கா அணிகள் இடையே சர்வதேச அளவிலான ஓபன் சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் இந்திய சீனியர் பிரிவில் ஆண்கள் மற்றும் பெண்கள் அணி வெள்ளிப் பதக்கத்தை வென்றது. அதேபோல் இந்திய ஜூனியர் பிரிவில் ஆண்கள் அணி வெள்ளிப் பதக்கமும் பெண்கள் அணி தங்கப் பதக்கத்தையும் வென்றது. இந்திய சப் ஜூனியர் பிரிவில் ஆண்கள் அணி வெள்ளிப் பதக்கத்தையும் பெண்கள் அணி தங்கப் பதக்கத்தையும் வென்றது. இந்தியா மினி பிரிவில் ஆண்கள் மற்றும் பெண்கள் அணி இரண்டுமே தங்கப்பதக்கத்தை கைப்பற்றின. தமிழக அணிக்கு நமது கோவை மாவட்டம் சார்பாக மிர்துன் ஜெயன், வித்யா நிகேதன் பள்ளி, ஸ்ரீனித், என்ஜிபி பள்ளி, சந்தோஷ் மற்றும் மிதுன் சத்ரு, பெரியநாயகி அம்மன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மற்றும் இந்திய அணிக்கு பிரியதர்ஷினி அமிர்தா விஸ்வ வித்யாபீடம் கல்லூரி, சுஷ்மிதா கேபிஆர் இன்ஜினியரிங் கல்லூரி, மிர்துன் ஜெயன் வித்யா நிகேதன் பள்ளி ஆகியோர் தேர்வு பெற்று விளையாடினார்கள். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கமும் சான்றிதழ்களும் சுழல் கோப்பையும் பரிசாக வழங்கப்பட்டன. இத்தகவலை தமிழ்நாடு மாநில ரோலர் நெட்டேட் பால் சங்க செயலாளர் நந்தகுமார் மற்றும் பொருளாளர் விஜயராகவன் ஆகியோர் இணைந்து தெரிவித்தனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை பயிற்சியாளர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஏராளமானோர் பாராட்டினார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நந்தகுமார். நான் வந்து தமிழ்நாடு ரோலர் நெட்டேட் பால் அசோசியேஷனோட இன்சார்ஜ் பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா கடந்த கடந்த வாரம் வந்து நாங்கள் வந்து பெங்களூரில் வந்து ஏழாவது மினி அண்ட் ஜூனியரோட நேஷனல் மேட்ச் வந்து போயிட்டு வந்திருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டிலேருந்து கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் கன்னியாகுமரி, மதுரை, தேனி, திருநெல்வேலி, தருமபுரி போன்ற பல்வேறு மாவட்டத்திலேருந்து மாணவர்கள் வந்து இந்த தமிழ்நாடு அணிக்கு இது வந்து தேர்வு பெற்று வந்து மொத்தம் வந்து முப்பத்தாறு பேர் வந்து க நம்ம தமிழ்நாடு சார்பாக வந்து தேசிய அளவிலான போட்டி போட்டிக்கு போட்டியில் வந்து வந்து கலந்துக்க போயிருக்கோம். அது போக தேசிய அளவில் போட்டி கலந்தது. அது போக வந்து சர்வதேச அளவில் வந்து இந்தியாவுக்கும் இந்தியா அணிக்கும் ஸ்ரீலங்கா அணிக்கும் வந்து ஓப்பன் சாம்பியன்ஷிப் மேட்ச் ரெண்டு ரெண்டுமே அங்கே வந்து அங்கே வந்து நடத்த போட்டி நடத்துறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தமிழ்நாடு அணி வந்து ஜூனியர் பாய்ஸ் வந்து சில்வர் மெடலும், ஜூனியர் கேர்ள்ஸ் வந்து கோல்டு மெடல் வின் பண்ணாங்க. மினி பாய்ஸ் வந்து பிரான்ஸ் மெடலும், அதே மாதிரி வந்து மினி கேர்ள்ஸ் வந்து கோல்டு மெடல் வின் பண்ணியிருந்தாங்க. எல்லாத்துக்கும் என்னோட பாராட்டுகள். அப்புறம் வந்து சர்வதேச மேட்ச் பார்த்தீங்கன்னா வந்து இன்டர் ஸ்ரீலங்காவுமே இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு நடைபெற்றது. அதில் இந்தியாவோட சீனியர் பாய்ஸ் வந்து சில்வர் மெடலும், அதே மாதிரி சீனியர் கேர்ள்ஸ் வந்து சில்வர் மெடலில் ஜெயிச்சாங்க. ஜூனியர் பாய்ஸும் வந்து சில்வர் மெடலு, அதே மாதிரி ஜூனியர் கேர்ள்ஸும் சில்வர் மெடலு, சப் ஜூனியர் boys வந்து கோல்டு மெடலுமே சப் ஜூனியர் கேர்ள்ஸும் கோல்டு மெடல் ஜெயிச்சாங்க. அதே மாதிரி மினி பாய்ஸும் gold medal, mini mini girls கேர்ள்ஸும் gold medal ஜெயிச்சாங்க. இந்த இந்திய சார்பாக அதுபோக இந்திய சார்பாக கலந்து ஜெயிச்சவங்களுக்கு எல்லாமே வந்து அடுத்த வருஷம் வந்து சிங்கப்பூர்ல வந்து வேர்ல்டு கப் நடக்க போகுது. அவங்களுக்கான வாய்ப்பு வந்து இந்த இந்திய சார்பான குழந்தைகள் எல்லா குழந்தைகளுக்குமே வந்து வாய்ப்பு வழங்கப்படும். இந்த தேசிய அளவிலான போட்டியில் வந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி, மத்திய பிரதேச போன்ற மாநிலத்திலேருந்து வந்து ப- ப- பங்கேற்று கலந்துட்டாங்க.
My name is Santhosh. Periyanayaki Amman matriculation higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன், sixth standard. Mini roller netted பாலில் வந்து பெங்களூரில் போயிருந்தோம்.
பெங்களூர் போயிருந்தா மினி பெங்களூர் போயிருந்தா
அதில் வந்து மினி பாய்ஸில் தேர்ட் பிளேஸ் அடித்தோம். நாங்கள் மூணு வருஷமாக நான் கற்றுட்ருக்கிறேன். நல்லா சொல்லித் தராங்க. என் பேர் ஸ்ரீநாத், என்ஜிபி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து அஞ்சாவது கிரேட் படிக்கிறேன். நான் வந்து இந்த ஸ்கேட்டிங் கிளாஸில் மூணு வருஷமாகவே இது பண்ணிட்டுருக்கேன். நாங்கள் வந்து பெங்களூர் போய் நேஷ்னல் மேட்ச்சில் வந்து மினி பாய்ஸில் நான் தமிழ்நாடுக்காக விளையாண்டு மூணாவது அடித்தேன். ரொம்ப டஃப்பாக இருந்தது. நாங்கள் ரெண்டு மேட்ச் ஜெயித்தோம், ரெண்டு மேட்ச் தோற்றோம்.
My name is Mithun Chandru. I am studying fifth standard B. Srinayaki Amman மெட்ரிகுலேஷனில் படிக்கிறேன். நம்ம நேஷ்னல் மேட்ச் போயிருந்தேன். அதில் வந்து பிரான்ஸ் மெடல் அடித்தோம். மேட்ச் ரொம்ப டஃப்பாக இருந்தது. மூணு வருஷமாக நான் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறேன்.
என் பேர் மிருத்யுஞ்சயன். நான் ஃபிஃப்த்து படிக்கிறேன் வித்யாநிகேதன் ஸ்கூலில். நான் அஞ்சு வருஷமாக ஸ்கேட்டிங் பழகிட்டு இருக்கேன். நான் நான் வந்து லாஸ்ட் வீக் நேஷ்னல் மேட்சுக்கு போயிருந்தோம். அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் மேட்சும் போயிருந்தோம். நான் நேஷ்னலில் பிரான்ஸ் அடித்தோம். நான் இன்டர்நேஷ்னலில் சில்வர் அடித்தேன்.
என் பேர் பிரியதர்ஷினி. நான் அமிர்தா விஸ்வ வித்யாபீடம்ல second year integrated M S C data science படிச்சுட்டு இருக்கேன். இப்போ வந்து நாங்கள் வந்து பெங்களூர்ல நடந்த இன்டர்நேஷ்னல் ஓப்பன் ரோலர் நெட்டட் பால் சாம்பியன்ஷிப்பில் சீனியர் டீமுக்கு ரெப்ரசென்ட் பண்ணி ஆடினோம். இந்தியா உமன்ஸ் டீம் வந்து சில்வர் மெடல், அதாவது ரன்னர் அப். நாங்கள் ஸ்ரீலங்காக்கு அகேன்ஸ்டாக ஆடினோம்.
ஸ்ரீலங்கா.
நான் வந்து junior multi roller skating and multi sport அசோசியேஷனில் வந்து இப்போ கோச்சாக இருக்கேன். செவன் இயர்ஸாக ரோலர் நெட்டட் பால் கேம் வந்து நாங்கள் விளையாடிட்டு இருக்கோம். நான் கோச்சும் பண்ணிட்டு இருக்கேன்.